உலகில் மூன்று இடங்களில் மட்டுமே காணப்படும் மயில் மேல் அமர்ந்த முருகனின் சிலை உருவான வரலாறும் அதை வடித்த சிற்பியின் தியாகமும் கேட்போரை மெய் சிலிர்க்க வைக்கிறது. ஆறுமுகங்களோடும் 12 கைகளோடும் ஆபரணங்கள் அணிந்த மார்போடும் காணப்படும் முருகன் வேலோடும் மயிலோடும் காட்சி தரும் கோயில் நாகை மாவட்டம் சிக்கல் அருகே உள்ள பொரவச்சேரி என்ற கிராமத்தில் அமைந்து பல அரிய தல வரலாறுகளை எடுத்துரைக்கிறது. சிற்பிகளின் சிகரம் என்று அழைக்கப்படும் சில்ப முனிவரை அப்பகுதியை ஆண்ட சோழ மன்னன் முத்தரசன் என்பவர் உலகத்தில் வேறு எங்கும் இல்லாதபடி ஒரு முருகன் சிலையை அமைத்து தர கூறினார். அரசரின் ஆணைப்படி ஒரே கல்லில் 6 முகங்களுடனும் 12 கைகளுடனும் வேலோடும் பரந்த மார்பினில் ஆபரணங்களோடும் அழகு ரூபனாக முருகன் சிலையை வடிவமைத்ததோடு அந்த வடிவேலனின் மொத்த உருவத்தையும் ஒற்றை காலில் சுமந்து நிற்கும் மயிலினையும் அந்த தேவ சிற்பி உருவாக்கி மெய் சிலிர்க்க வைத்தார். இன்னும் சிறப்பாக முருகனின் இடதுபுறங்களில் பச்சை நரம்பு தெரிவது போலவும், மயிலின் மூக்கில் பாம்பினை கவ்வியது போலவும், கால்களில் நகங்கள் உள்ளது போலவும் அந்த சிலை உருவாக்கப்பட்டது. சிலையைக் கண்டு சிலையாகி போன மன்னன் மயில் மேல் இருக்கும் முருகனுக்கு கோயில் எழுப்பி குடமுழுக்கு செய்தான். ஒரே கல்லால் இத்தனை அற்புதங்களையும் வடிவமைத்த சிற்பிக்கு வாரி வாரி வழங்கிய மன்னன் இனி இதுபோல் வேறொரு சிலையை வேறெங்கும் வடிவமைக்க கூடாது என்பதற்காக சிற்பியின் கைகளில் உள்ள 2 கட்டை விரல்களையும் தானமாகவும் பெற்றுக்கொண்டான். விரல்கள் போனால் என்ன, விழிகள் மட்டும் போதும் என்று எட்டுக்குடி என்னும் ஊரில் இதேபோல முருகன் சிலையை அந்த தேவ சிற்பி உருவாக்கிய போது அங்கு தீச்சு வளைகள் உருவாகி மயில் உயிர் பெற்று பறந்ததாகவும் அதை அங்கு கூடியிருந்த பக்தர்கள் எட்டிப்பிடி எட்டிப்பிடி என்று சொல்லி மயிலை பிடித்து சிற்பியிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த நிகழ்வுகள் அடிப்படையிலேயே அந்த ஊருக்கு எட்டுக்குடி என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. பொரவாச்சேரி முருகனைப் போலவே எட்டுக்குடியிலும் முருகனின் சிலை அமைத்ததால் ஆத்திரமடைந்த முத்தரசு மன்னன் சிற்பியின் கண்களையும் பறித்தார். ஆனால் அதையும் மீறி எண்கள் என்ற இடத்தில் மனதால் அதே போல ஒரு சிலையை வடிவமைத்து அந்த கோவிலையே ஐக்கியமானார் அந்த தேவ சிற்பி. ஆனால் எட்டுக்குடி முருகனை விட எண்கண் முருகனை விட பொரவாச்சேரி முருகன் சிலை அமைப்பு பெரியது என்பதோடு முருகனின் ஒருபுறம் வள்ளியும் மறுபுறம் தெய்வானையும் அற்புதமாய் இத்தலத்தில் காட்சி தருகின்றனர். இக்கோவிலில் விநாயக பெருமான் அன்னதான மகாகணபதி என்கிற திருப்பெயர் கொண்டு காட்சியளிப்பதோடு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதியும் அமைந்து பக்தர்களுக்கு திருவருள் புரிகின்றனர். அழகுக்கு இலக்கணம் முருகன் என்பதை எடுத்து காட்டுவது போல் சிற்பி வடித்திருந்த இந்த முருகன் சிலை அழகில் மட்டுமல்ல அருள் தருவதிலும் வற்றாத நதி போல் விளங்குகிறது. இந்த பழமை வாய்ந்த திருக்கோவிலில் கருவறையில் வீற்றிருக்கும் முருகனையும் அவர் கைகளில் ஓடுகின்ற நரம்புகளையும் மயிலின் கால் நகங்களையும் நாகத்தை கவ்வி நிற்கும் மயிலின் அழகையும் பக்தர்கள் அருகில் ரசித்து பார்க்கும் நிலையில் கருவறை அமைக்கப்பட்டுள்ளது சிறப்புக்குரிய ஒன்றாகும்.
செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டு துன்பங்களை அனுபவிப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்தால் துயரங்கள் நீங்குவதோடு சத்ரு சம்ஹார அர்ச்சனை மற்றும் சத்ரு சம்ஹார ஹோமம் செய்தால் எதிரிகள் தொல்லை நீங்கி வாழலாம் என்பது நிச்சயம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் இங்குள்ள முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையன்று பால் அபிஷேகம் செய்து செவ்வரளி மலர் சாத்தி செவ்வாழை பழத்தோடு அர்ச்சனை செய்யும் போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அறுபடை வீடுகளிலும் அற்புதமாய் காட்சி தரும் முருகனை கண்டு ரசித்த கண்கள் இவ்வாலயத்தில் முருகனின் தோற்றத்தைக் கண்டு தன்னை மறந்து நிற்பதாகவும் காண காண பிரிய மனமின்றி தவிப்பதாகவும் இங்கு வரும் பக்தர்கள் கூறுகின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக நாகை செய்தியாளர் மூர்த்தியுடன் கலைமாமணி நந்தகுமார்.